Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி ரேஷன் பொருட்களில் எடை குறையாது என கூட்டுறவு சங்க பதிவாளர் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் பொருட்கள் எடை குறைவின்றி கிடைக்கும் வகையில் கூட்டுறவு சங்க பதிவாளர் முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதனால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழே நியாய விலை கடைகள் மூலமாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன்படி அரிசி, சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்படுது. கடைகளில் உள்ள விலையை விட ரேஷனில் இந்த பொருட்கள் குறைந்த விலையில விநியோகம் செய்யப்படுது. அதன்படி ரேஷனில் அரிசி இலவசமாக வழங்கப்படுது. பாமாயில் ஒரு பாக்கெட்டுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்திற்கும் துவரம்பருப்பு ரூபாய் முப்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். இருப்பினும் கூட நீண்ட காலமாக ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு எடை குறைவாக வழங்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு இருந்து வருது. இந்த நிலையில தான் சரியான எடையில பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்ச்சியாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன், சென்னை மண்டல கூடுதல் பதிவாளர் மற்றும் அனைத்து மண்டல இணை பதிவாளர்களும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த அறிக்கையில கூறப்பட்டுள்ளதாவது, பொது விநியோக திட்ட பொருட்களை நகர்வு செய்யும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பற்றி விரிவாக அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் குறிப்பாக தமிழ்நாடு நுகர்பொருள் வணிக கிடங்கிலிருந்து தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பின்னரே அத்தியாவசிய பொருட்கள் லாரியில் ஏற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மண்டலங்களில் பொது விநியோக திட்ட பொருட்கள் நகர்வு செய்யும் ஒவ்வொரு வாகனத்துடனும் அறுபது கிலோ எடை சரிபார்க்கக்கூடிய மின்னணு தராசு எடுத்து செல்ல வேண்டும் எனவும், நியாய விலை கடைகளில் பொருட்களை இறக்கும் போது பொருட்கள் மறு எடையிட்டு நியாய விலை கடை பணியாளரிடம் ஒப்புதல் பெறப்படுகிறது என்பதையும் உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்படி தராசுகளை சம்பந்தப்பட்ட முதன்மை சங்கங்களே வழங்க வேண்டும் எனவும், மேலும் முன்னகர்வு பணிகளை விரைந்து துவங்க வேண்டும் என்பதற்காகவே அல்லது நகர்வு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதற்காகவே சுற்றறிக்கைகள் மற்றும் கடிதத்தில் வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகளை பின்பற்றாது இருத்தல் கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடு நுகர்பொருள் வணிக கழக கிடங்கிலிருந்து தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பின்னரே அத்தியாவசிய பொருட்கள் லாரியில ஏற்றப்படுவதாகவும், மேற்படி பொது விநியோக திட்ட பொருட்களை நகர்வு செய்யும் ஒவ்வொரு வாகனத்துடனும் அறுபது கிலோ எடை சரிபார்க்கக்கூடிய மின்னணு தராசு இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். அதோடு நியாய விலை கடைகளில் பொருட்களை இறக்கும் போது அவை மறு எடையிட்ட பின் ரேஷன் கடை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்படுகிறது என்பதையும் உறுதி செய்திட சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு உரிய அறிவுரைகள் வழங்கி பொது விநியோக திட்ட நகர்வு பணியை எந்தவித புகாருமின்றி மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவால பொதுமக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். ஏனென்றால் தமிழ்நாடு நுகர்பொருள் வணிக கழக கிடங்கில் ரேஷன் பொருட்கள் வாகனங்கள் ஏற்றப்படும் போது குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் அந்த பொருட்களை இறக்கி வைக்கும் போதும் எடை போடுவதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி செய்யும்போது ரேஷன் கடைகளுக்கு தேவையான பொருட்கள் சரியான எடையுடன் வந்து இறங்கும். இதன் மூலம் அந்த பொருட்கள் மக்களை சென்று சேரும் என்பதால் இந்த உத்தரவை பலரும் வரவேற்றுள்ளனர். ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கடைகளில் ஒரு பொருட்களை வாங்கணும்னா அந்த ஒரு கிலோ போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு நூறு கிராம் வந்து குறைஞ்சி போகுது. ஸோ இந்த நூறு கிராம் எதனால் குறையும் பார்த்தீங்கன்னாக்கா பொருட்கள் வந்து சேரும்போது ஏற்படக்கூடிய அந்த செலவினங்களால தான் இந்த மாதிரியான எடை குறைவு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, எப்போ இந்த ரேஷன் கடைகளில் பொருட்கள் வந்து கிடங்கிலேருந்து ஏற்ற போகிறாங்களோ அப்போ வந்து ஒரு எடை வைக்க சொல்கிறாங்க. ஸோ அறுபது கிலோ அந்த ஒரு மூட்டையோட எடைனாக்கா அது கண்டிப்பாக அந்த அறுபது கிலோ இருக்கான்றதை செக் பண்ண சொல்கிறாங்க. ஸோ லாரியில் ஏற்றி முடிச்ச அப்புறமா திரும்ப ரேஷன் கடையில் வந்து இறக்கும் போது அப்போவும் திரும்ப அந்த எடை வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறக்கும் போதும் அந்த மூட்டையோட எடை அறுபது கிலோ இருக்கா இல்லையான்றது நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரேஷன் கடை பணியாளர்கள் வந்து அந்த மூட்டையை வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக எல்லா ரேஷன் கடைகளையும் பின்பற்றணும், அலுவலர்கள் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு கிலோ அரிசினாக்கா கரெக்டாக அந்த ஒரு கிலோ அரிசி போய் சேரும். அதே போல் ஒரு கிலோ பருப்புனாக்கா அந்த ஒரு கிலோ பருப்பு கரெக்டாக போய் சேரணும். ஸோ இதில் ஏதாவது மீண்டும் குறைகள் இருந்தாக்கா நீங்கள் வந்து டேரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய ரேஷன் கடை ஊழியர் மூலமாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஆன்லைன் மூலமாகவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ அந்த ஆன்லைன் மூலம் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள்.
இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.